கனடாவின் எட்மண்டன் நகரைச் சேர்ந்த 21 வயதான பெண் ஒருவர் பகல் நேர பராமரிப்பு நிலையத்திலே, அதாவது டே கேர் சென்டரிலே 5 குழந்தைகளை கொடூரமாக தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு தற்போது அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்ச்சியையும் பெற்றோர்களிடையே கவலையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. செர்வுட் பார்க் பகுதியிலே அமைந்திருக்கின்ற எமரால்ட் பார்க் டே கேர் என்கின்ற குழந்தைகள் பராமரிப்பு நிலையத்தில் இந்த விரும்பத்தகாத சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த ஆண்டு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் சுமார் 2 வார கால பகுதியிலே 5 முதல் 8 வயதுக்குட்பட்ட 5 குழந்தைகள் தாக்கப்பட்டதாக RCMP அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் தொடர்பாக இந்த ஆண்டின் தொடக்கத்திலே RCMP அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. புகாரின் அடிப்படையில் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினார்கள். விசாரணையிலே 21 வயதான நவம் சர்மா என்கின்ற பெண் குழந்தைகளை தாக்கியது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் மீது 5 தாக்குதல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தாக்குதலுக்குள்ளான குழந்தைகள் யாருக்கும் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் அளவிற்கு ஆழமான காயங்கள் ஏற்படவில்லை என்பது சற்று ஆறுதல் அளிக்கும் செய்தியாகும். குற்றம் சாட்டப்பட்ட நவம் சர்மா எட்மண்டனைச் சேர்ந்தவர். அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்காக ஜூலை மாதம் செர்வுட் பார்க் மாகாண நீதிமன்றத்திலே ஆஜராகும்படி அவருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக டே கேர் நிர்வாகம் சார்பில் வெளியான தகவலில் குற்றம் சாட்டப்பட்ட பெண் அங்கு 2 வாரங்கள் மட்டுமே பணிபுரிந்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் உள்ள மற்ற பெற்றோர்களையும் தங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து சிந்திக்க வைத்திருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.